ப்ரோ எங்க போறீங்க?
மழை அடிக்குதா தான் முடிச்சல விட்டு கரையா ஒதுங்கி நிற்ப மாட்டேன் போகிறோம்.
சைட்டா வாங்க, சைட்டா வாங்க ப்ரோ.
சொல்லுங்க நீ.
தனியா வந்திருக்கீங்க.
ஓ, தனியாக தான் வந்தேன் நான், மழையாக கிடந்ததை ஒதுங்கி வந்து நிற்கலாம்னு சொன்ன வந்தது. நீ சொல்லுங்க.
என்ன ஃபோன் யூஸ் பண்றீங்க?
ஃபோன் வந்து ஐஃபோன் தான் யூஸ் பண்ணுறோம்.
காட்டுதுமா?
ஐஃபோன் தேர்ட்டின். ஏன் கேட்குறீங்க?
காட்டுங்க சொல்றேன். ஓ அண்ணா ஐஃபோன் வச்சிருக்க, ஐஃபோன் தேர்ட்டின் வச்சிருக்கிறார். நீங்க ஐஃபோன் வாங்குறதுக்குரிய சிறந்த இடம்டா எந்த எந்த கம்பெனியை சொல்லுவீங்க?
நாங்கள் ஐஃபோன் வாங்கி இப்போ ஆறு ஏழு மாதம் ஆகுது.
நீங்க எந்த கம்பெனியை சொல்லுவீங்க?
ஐஃபோன் ஸ்டார் ஐஃபோன் ஸ்டாரில் தான் வாங்கினோம்.
ஓ தெரிஞ்சிருக்கு அண்ணாக்கு ஐஃபோன் ஸ்டார் வந்து பெஸ்ட் இடமா, ஸ்ரீலங்காவிலே பெஸ்ட் ஐ ஐஃபோன் ஸ்டார்ன்றது அண்ணாக்கு தெரிஞ்சிருக்கு. ஃபாலோ பண்ணிருக்கிறீங்க.
ஐஃபோன் ஸ்டார் ஃபோன் பண்ணியிருக்கேனே, எனக்கு எப்படி கேட்குறீங்க என்ன?
நாங்கள் ஐஃபோன் ஸ்டார்ல இருந்து தான் வாரோம், கம்பெனில இருந்து தான் வாரோம். ஃபாலோ பண்ணி இருக்கிறார்களுக்கு நாங்கள் கிஃப்ட் கொடுத்து கொண்டு வாரோம்.
அடடா, இல்லை நான் ஃபோன் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஃபாலோ
அடுத்து காட்டுங்க ஃபாலோ பண்ணியிருக்கிறத. அண்ணா ஃபாலோ பண்ணியிருக்காரான்னு பார்ப்போம். ஓ அண்ணா ஃபாலோ பண்ணியிருக்காரு, பாருங்க அண்ணா ஃபாலோ பண்ணியிருக்கார். அண்ணாக்குரிய கிஃப்ட் நாங்கள் கொடுக்குறோம். இந்தாங்க அண்ணா கிஃப்ட் எடுங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி.
இல்லை காணல.
அப்படியே பாருங்க அண்ணா கிஃப்ட் உங்களுக்கு இருக்கு. ஓ அண்ணா ப்ளூடூத் எடுத்திருக்கிறார், ஐ சிக்ஸ் எடுத்திருக்கிறார்.
எடுத்திருக்கு ஐ
உம் என்னண்ணா ஹாப்பியா?
திடீர்னு இப்படி ரோட்டால வைக்கல மழையா கிடந்தது வந்து ஒதுங்கி நிற்கிறான்னு இப்படி ஒரு திடீர்னு சர்ப்ரைஸ் ஆட்டாதீங்க.
சர்ப்ரைஸா இருக்கா உங்களுக்கு?
நல்ல அதான் என்ன சொல்றேன்னு தெரியல.
இதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கணும் மக்களுக்கு சொல்லுங்க, நீங்க என்ன செஞ்சிருக்கணும் அதுக்கு சொல்லுங்க.
நீங்க மொபைல் ஃபோன் வாங்குறேன்டா ஐ ஸ்டார்ல போய் வாங்குங்க.
ஐ ஸ்டார்
யதார்த்தமா தான் வாங்கினா இப்படி மழை நேரத்தில் ஒதுங்கி நிற்கல கேட்டாரு.
ஆ ஐ ஸ்டாரை வந்து நீங்க ஃபாலோ பண்ணி வச்சிருக்கணும். எப்பவும் என்ன செஞ்சிருக்கணும்?
ஐ ஐ ஸ்டார் எப்பவுமே ஃபாலோ பண்ணி வச்சிருக்கேன்.
ஃபாலோ பண்ணி வச்சிருந்தா நீங்க எப்படி கிஃப்ட்களை பெற்றுக்கொள்ளலாம்.
நான் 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 ஒரு எதர்ச்சியாக தான் ஃபாலோ பண்ணி வச்சேன்.
ஆ
எனக்கு இப்போ கிடைச்சிருக்கு, நீங்களும் ஃபாலோ பண்ண.
நாங்க உங்களோட ஊர்களுக்கும் வருவோம், இப்படி திடீர்னு பிடிச்சி கேட்போம். கேட்கும்போது நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கும் கிஃப்ட்களை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சந்தோஷமா அண்ணா?
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம். நீங்க சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் தான் வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் வின் பண்ற ஆசை இருக்கா?
ஓ, அது இப்போதைக்கு இல்லை, பார்ப்போம். ஆசை தான். ஆனா இப்போதைக்கு காசு வேணும் தானே.
ஆசைன்றது எல்லாருக்கும் இருக்குன்னு தானே. நீங்க வந்து எங்களோட Instagram I D, Facebook I D, YouTube I D எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் ஃபாலோ எல்லாம் செஞ்சு வச்சிருந்தீங்கன்னா, எங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஹாய் போட்டீங்கன்னா நாங்க அதுல குழுக்கள் முறையில தெரிவு செய்து உங்களுக்கு செவன்டீன் ப்ரோ மேக்ஸை வழங்குவோம்.
சரி, நான் போய் அதை பண்றேன்.
ஆ செஞ்சு பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க.
எனக்கு.
யதார்த்தமா உங்களுக்கு தந்திருக்கிறோம். இதே மாதிரி நிறைய பேர் வரணும், நிறைய பேர் கொடுக்கணும்னா எல்லாருமே ஃபாலோ பண்ணி வச்சிருங்க. நாங்க உங்களோட ஊருக்கு வந்து கொண்டிருக்கிறோம். பாய்.
நன்றி.
என்னடாப்பா இது, வீட்டுல இருந்து சும்மா வந்தா திடீர்னு ஒரு தன் கூப்பிட்டு ஒரு பரிசை தந்திருக்கிறான். என்ன என்ன கட்டம் தெரியல. பாப்போம் இருக்கா. ஆப்பா நிறைய நாளா புளுத்துட்டு வேணும்னு வேணும்னு ஆசைப்படலாம், அவன் தந்திருக்கிறான். ஐ ஸ்டார் என்னது? ஐயோ என்னடாப்பா இது, உள்ள கொண்டு வந்தானே. டேய் எங்கடா விட்டான், கூப்பிடுறான் அவனை. வாடா பாவி, எங்கடா விட்டான் இவன்? சும்மா வந்தா என்ன ஒரு விசரணாக்கி போட்டு எங்கடா போட்டான் இவன்?
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இந்த பக்கம் தானே வந்தவன். வெறும் கோவத்தை ஏமாத்தி போட்டு போட்டானே. இங்கே இங்கே இருங்க,
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே.
கையில மட்டும் எம்பிட்டானோ அவனை நான்.